சுருக்கமாக உரையாற்றுகிறார் திரு விஜயகுமார் அவர்கள். 2 நிமிஷம் முடிச்சிருங்க சார். விஜயகுமார் சார்.
இன்று பணியிலிருந்து ஓய்வு பெறும் நமது தோழர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பாராட்ட வந்திருக்கும் துறைமுக டிராபிக் துறையின் மேலாளர் டிஎம் அவர்களே மற்றும் டிடிஎம் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்தும் அதிகாரி அவர்களுக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள். இவருடைய இரண்டு ஒரு கருத்துக்களை நான் சின்ன புது கவிதையாக சொல்லிவிடுகிறேன். இவர்கள் துறைமுக பணியிலிருந்து தான் ஓய்வு, மக்கள் பணிக்கு அல்ல. நாடு பெரியது, நம் மனதுதான் சிறியது. எங்கு சென்றாலும் வேலை கிடைக்கும், தகுதிக்கு ஏற்ப. ஏன் தேவை? வேலை இல்லை. தேவை என்றால் சிக்கனத்தை கையாளுங்கள். இவர் அன்பானவர், பண்பானவர், படித்தவர், பகமை அல்லாதவர். பாசம் என்கின்ற மீன் வலையில் நண்பர்களை பிடிப்பவர்கள், பிடித்தாலும் காந்தத்தை விட வலுவானவர்கள். இவர்கள் உழைத்தார்கள் தன்னலமற்று, துறைமுக வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, நாட்டின் பொருளாதாரத்துக்கு கூடவும். உன்னை சுமந்த தாய் 10 மாதம்தான், ஆனால் நிர்வாகமும் தொழிற்சங்கமும் சுமந்தது 30 ஆண்டு காலம். மறவாதீர்கள் நன்றியை. பணியிலிருந்துதான் ஓய்வு, பணியிலிருந்துதான் ஓய்வு. ஊதியம் உண்டு உழைக்காமல், மாதந்தோறும் பென்ஷன், மருத்துவ சிகிச்சை உண்டு குடும்பத்தாருக்கும் உனக்கும் இருக்கும் வரை. நிர்வாகம் உங்களை விடுதலை செய்கிறது பணியிலிருந்து. அதுவும் இப்போதிலிருந்து நீங்கள் சுதந்திர பறவை, உலகம் சுற்றலாம். ஏன்? உடலை வலுப்படுத்தலாம், பேரப்பிள்ளைகளுடன் நேரங்களை கழிக்கலாம், கோவில் சென்று தெய்வத்தை வழிபடலாம், சங்கத்தில் பணியாற்றலாம், சொந்தமாக தொழில் செய்யலாம். இனி ஒரு காலம், எதிர்காலம், அக்காலம் பசுமையாக அமையட்டும் என வாழ்த்தி வாய்ப்பு தந்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.